நான் பிறந்ததுல இருந்து.
பிறந்ததுல இருந்து இங்க வாரீங்க.
அதால எங்களுக்கு நல்ல பூரண நம்பிக்கை இருக்கு.
சைவமா இருந்தாலும் கோயிலுக்கு வந்தாச்சு போல.
ஆமாம்.
அவன்
மாதாவுக்கு போனீங்களா முந்தி Mannar க்கு?
ஆரம்பத்திலே எங்க கோயில நட்டுவம்பலம் தான் அடிக்கிறதா.
மாதா அழகே தாய்மரி குறையா அன்பே முழுமதி அருளால் நிறைந்த மரியே உன் அருளை பொழிந்து காத்திடுவாய். வாழ்க எம் மரியே, மரியே நீர் வாழ்க. விழிகளிலே பாலிலா தினந்தோறும் திருவிழா. மாதா அழகே தாய்மரி குறையா அன்பே முழுமதி அருளால் நிறைந்த மரியே.
We are ஆவாமற்றாய் இல்லா லோனே மாதாவே பேற்றாய்.
வர செய்தவரே, உம்மை போற்றி புகழ்கின்றோம். பெருக்கெடுத்தோடும் வாழும் நாட்களை புதானந்தோடும் அருள் துணையே.
அநேகமாக நம்பிக்கை தானே வாழ்க்கை. அப்போ மாதால எங்களுக்கு நல்ல பூரண நம்பிக்கை இருக்குது.
ஆ
அதனுடையாக நாங்கள் நேர்த்தி வச்சா நிறைவேறும் என்ற நம்பிக்கையெல்லாம் நான் வாரது போதிரும்.
மன்னருக்கு முதல் போயிருக்கிறீங்களா இது வரைக்கும்?
Mannar கனதரம் போயிருக்கிறோம், முறுக்கால கனதரம்.
ஆ
நாங்கள் பஸ் வச்சுருக்கோம் தம்பி, அடிக்கடி போக வேண்டி வருவாங்க.
ஆ
அப்போ அதனுடைய நாங்கள் இதண்டு இல்லை, தொடர்ந்து போகிறோம்.
அச்சுவேலிக்கு இப்போ புதுசாக வாரீங்களா? முதல் தடவை முதல் தடவை வேறு கோயிலுக்கும் போயிருக்கிறீங்களா? இது வேற மாதா வரைக்க மாதா வரைக்கும்.
என்ன? ஓ அது போ அது எழுபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் அப்போ தட்டி வேன் காலம், இப்போ மினி பஸ் காலம்.
ஆ ஆ சரி, நன்றி.
வணக்கம்.
நீங்க இந்த கோயில் அங்கத்தரா இருக்கிறீங்களா? மெம்பரா?
அங்கத்தவராக இல்லை, இந்த ஆலயத்தை பற்றி முற்று முழுதாக அறிந்துள்ள ஒரு மனுஷன்.
ஆ சொல்லுங்க.
அஞ்சூறு வரிய கதையும் எனக்கு தெரியும். நீங்கள் என்னத்தை என்னிடம் எதிர்பார்க்கிறீர்கள்?
இந்த கோயில் விஷயத்தை சொல்லுங்க. ஆரம்ப காலம் எப்படி வந்து மாதா
ஆரம்ப காலம் இது வந்து இந்த ஆலயம் இருந்தது அச்சுவேலி சந்தி. அதுல ஒரு இருக்கிற புரொட்டஸ்டாண்ட் ஆலயம் தான் இங்கே இந்த ஆலயம். பேருந்து புரொட்டஸ்டாண்டாக்கள் இந்த ஆலயத்தை அவங்க தாங்கள் கைப்பற்றி கொண்டு எங்களுக்கு இந்த காணியை நாங்கள் வேண்டி கொட்டில் கோயிலாக போட்டால் இந்த சூசையப்பர் ஆலயம். ஆரம்பத்தில் எங்களுடைய ஆலயம் அச்சுவேலி சந்தியடி இஸ்பிரி சார்ந்த ஆலயம்.
இப்ப எத்தனாம் ஆண்டு இங்க கட்டப்பட்டது?
இப்ப கட்டி இந்த இந்த வருஷம் இந்த கோயில் இதால ஓட்டால கட்டி நானூறு வருஷம் ஆகின்றது. இதுக்கு அதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு எப்ப தெரியாது. ஆ
இதுக்கு முதல் மழை வந்த அப்ப
ஓ ஐம்பதாம் ஆண்டு முன்னுக்கு வரைக்கும் எனக்கு நாலு வயது, எனக்கு பற்றி தெரியாது. இப்ப நாங்கள் அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். ஓ ஐம்பதாயிரத்துக்கு முன்னுக்கு முன்னுக்கு வந்தது என்று சரித்திரம் சொல்லுகின்றது.
மாதாட்ட Mannar போயிருக்கீங்க? எத்தனை நேரம் போயிருக்கிறீங்க?
மாதாக்கு நாங்கள் கண்ண முன்னாடி முன்னாடி போயிருக்கிறோம். ஆனா இதே மாதிரி பக்கத்துல மாதா எங்களுக்கு தரிசிப்பதற்கு ஒரு பாக்கியம்.
இப்ப உங்களை தேடி வந்துக்கிறா.
ஓ வந்துருக்கான். ஆ
யார் யார் வந்தீங்க கோயிலுக்கு?
ஆ எல்லாரும் வந்துறாங்க, மெசினாக்கள் எல்லாரும். ஓ
பேண்ட் பாத்தியம் மட்டும் தான் கொண்டு போயிருக்கீங்க?
பேண்ட் பாத்தியம் வந்து இப்ப தம்பி ஆரம்பத்திலே எங்களை கோயில நட்டுவம்பலம் தான் அடிக்கிறதா. பேண்ட் பாத்தியம் இப்ப நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறகு வந்த ஒழிய நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்னுக்கான் தம்பி பரமேலாம் அதான் நம்ம கோயில் அடிக்கிறது. அது பிறகு நட்டுவம்பலம் வச்சு திருவிழா வச்சவன். இப்பதான் இந்த பழுக்குள்ள நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வந்த பிறகுதான் இந்த பேண்ட் வந்தது. அது கொஞ்சம் பேண்ட் இல்லை.
ஆனா பழமையை மறக்காம உங்களோட கோயில்ல செய்திருக்கீங்க. உண்மையா சிறப்பான விஷயம்.
ஓ அது சிறப்பான விஷயம். இந்த இது வந்து பேண்ட் வந்து மேல தேசத்தாக்கின்ற இது எங்க தமிழருக்குரியது பறையும் நட்டுவம்பலம் தான் தான் தமிழருக்குரிய இது.
வாத்தியம்.
ஓ வாத்தியம் இது வந்து மேல தேசத்தாக்குதான் இந்த பேண்டு.
எங்க இருந்து வாரீங்க?
நாங்க புத்தூர் ரீட்டமா கோயில்.
எவ்வளவு காலம் இந்த கோயிலுக்கு வாரீங்க?
நான் பிறந்ததுல இருந்து.
பிறந்ததுல இருந்து இங்க வாரீங்க.
இது எங்கட பங்குல, எங்கட பங்கு ரீட்டம்மா கோயில்.
அப்ப யார் யார் வந்தது?
எங்கட பங்குல இருந்து எல்லாருமே வந்திருக்கிறோம்.
யார் வீட்டுக்காரர்? உங்களோட ஃபேமிலியா யார் யார் வந்தீங்க?
உம் நான், தங்கச்சி, அம்மா.
ஆஹ் எல்லாரும் எங்க?
அவன் கும்பிட போயிட்டு
எப்படி சந்தோஷப்படுறீங்க? எப்படி ஃபீல் பண்றீங்க?
மாதா பாதை இல்ல, நினைச்ச நேரத்துக்கு எங்களால மடுவுக்கு போயிடலாது. சோ இப்படி அம்- அதுவும் ஐம்பது வருஷத்துக்கு பிறகு எங்கட பங்கு வந்தது சந்தோஷமா தான் இருக்கு.
உண்மைதான். அப்ப அடுத்த முறை வரும்போது நீங்க பாட்டி ஆயிடுவீங்க என்ன? சரி, ஒர்க் பண்றீங்களா படிக்கிறீங்களா? ஒர்க் பண்றீங்க. அப்ப நீ லீவை போட்டு வந்தீங்க. என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் ஃபைனான்ஸ் கம்பெனில.
மாதா வந்திருக்கான்னு லீவ் போட்டு வந்துருக்கீங்க. அப்ப சரி, இந்த இடத்துல வந்தது உங்களுக்கு என்ன மாதிரி என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க? ஹாப்பியா இருக்கா? செம்ம ஹாப்பியா ஹாப்பியா?
நல்லா ஹாப்பியா இருக்கு.
நல்ல ஹாப்பியா இருக்கு. ஓகே, சரி, நன்றி. என்ன பேர் உங்களுக்கு?
Thanks.
பேரை கேட்க மறந்துட்டேன்.
டயான்ஸ்.
டயான்.
வணக்கம். மற்றது எங்களுக்கு மாதா வந்து Madumatha வந்து எங்களுக்கு நாங்கள் செய்த பாக்கியம் என்று சொல்லணும். எவ்வளோ காலத்துக்கு பிறகு எழுபத்தி நாலாம் ஆண்டு வந்ததுக்கு பிறகு இன்றைக்கு வந்திருக்கிறா மாதா. இன்றைக்கு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்திருக்கிறா. அப்போ எங்களை சனத்துக்கு எத்தனையோ சனம் Madumatha கோயிலுக்கு போகுது, எத்தனையோ சனம் போக வசதி இல்லாமல் இது இல்லாமல் இருக்கு. அப்போ இந்த Madumatha வந்து எங்களை கோயிலில் இவ்வளோ சனம் கிறிஸ்தவ சமய சனம் இந்து சமய சனம் எல்லாம் வந்து இவ்வளோ வந்து மாதாட்ட தரிசனம் கட்டு ஒன்றுக்குது. மாதாட்ட கேட்குறதெல்லாம் கிடைக்குது எல்லாருக்குமே. அந்த நம்பிக்கையுடன் நாங்கள் இறங்குறோம். ஒரு பத்து பன்னெண்டு வயது அம்மா ஐயாவோட போய்க்கல சின்னாக்கள் தானே.
ஓ,
அப்போ எங்களுக்கு பெருசாக இது தெரியாது. அப்போ கோயிலும் பெரிய இதாண்டு இல்லை, சும்மா மாமரத்துக்குள்ள பிராந்தியில் படுத்துட்டு வாரது. அப்போ ரக்கத்தில் இறங்கி பேருந்து வேன் பஸ் எடுத்து போவோம். இப்போ இங்கே வீட்டு ஏறினா பஸ்ஸில் வீட்டை அங்கே இறங்குறோம் இல்லை.
ஆ படியா என்ன படி விளையாடி கொண்டு வந்திருப்பீங்க அந்த சந்தர்ப்பத்துல.
அப்ப சின்னாக்கள் தானே.
இப்ப கடவுளே என்று இருக்கிறீங்க.
இப்போ இப்போ
அதானே மெச்சூரிட்டி என்ன ஐயா? வயசு வர வர.
ஆண்டவற்றை ஆண்டவற்றை இது இப்போ மாதாண்டாரு
மாதா வேற கோயிலுக்கு போக நீங்களும் போயிருக்கிறீங்களா இது வரைக்கும்?
இல்லை, நான் இன்னும் போய் நாங்கள் எங்கட வேலை இது கூட தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஏண்டா இன்றைக்கு ஆறு ஏழு நாள் எங்கட இது சோடி ரோட்டை கண்டிருப்பீர்கள். ரோடு சோடினோட நாங்கள் நிற்கிறோம். இரவுல எங்களோட ஊர் மக்கள் உங்களை கூடுதலாக இளைஞர் தான் கூடுதலாண்டு செய்கிறாங்க. பெரியாக்கள் தான் இளைஞர் எல்லாம் செய்கிறாங்க. இரவுல பன்னெண்டு ஒரு மணி ரெண்டு மணி தான் வீட்டை போகிறாங்க செய்து முடியும். ரெண்டு எல்லாரும்.
அப்ப ஐயாக்கு எத்தனை வயசு?
சரி, நன்றி ஐயா.
நான் எனக்கு அறுபத்தேழு.
அறுபத்தேழு வயசு.
முதல்
அறுபத்தேழு வயசுலயும் இப்ப வேலை செய்து மாதாக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க.
ஸோ எங்கட எங்கட கோயில் பங்கு நாங்கள் செய்யும்.
அப்ப ஐயாக்கு முதல் மாதம் வந்து முதல் வந்த மாதம் ஐம்பது ஆண்டு வருஷம்
ஓ அப்போ நான் ஐம்பத்தேழு ஆண்டு பிறந்த நான். அப்போ ஒரு பதினெட்டு பதினெண்டு வயசு. அப்போ வந்த தெரியும், மாதா வந்த தெரியும் மாதிரி இருக்குது.
நினைவு இருக்கா?
அப்போ இப்படி ஓ
அப்ப என்ன என்ன கொடுத்து கொண்டிருக்கிறீங்க சாப்பாடுகள் எல்லாம்?
சாப்பாடு சோடா கொடுக்குறோம், தண்ணி கொடுக்குறோம், மணிஸு பிஸ்கட்டு ரோல்ஸ் மற்ற புக்கை வச்சிருக்கிறோம், புக்கை வச்சிருக்கிறோம். அடுத்தவங்க அங்கே வந்துடுது.
ஆ அப்ப கோயிலாள இதெல்லாம் கொடுக்குறாங்களா?
ஓ
கொடுக்குறீங்களா இல்லாட்டி?
இல்லை கோயில் கொடுக்குறோம். நாங்கள் நாங்கள் திரும்பி யாருன்னா கொடுக்குறோம், நீங்களும் கொடுக்கலாம்.
ஆ
கோயிலே தானே, மாதாக்கு தானே. யாருண்டா ஜனம் தண்ணியை குடிச்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போவோம். நன்றி நன்றி நன்றி.
பை பை.
ஓகே.
ஓகே.
எங்களை பொறுத்தளவில் ஒரு பாக்கியமாக கருதுறோம். என்னென்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வந்த வழியில் நாங்கள் பிறக்க இல்லை. ஆனாலும் இந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் மருதமடு அண்ணன் யாழ் மறை மாவட்டத்துக்கு வாரது. அதே நேரத்தில் வந்தது ஒரு எங்களுக்கு ஒரு பெரும் பாக்கியம். அடுத்த வருஷம் வரைக்கும் ஐம்பதாவது ஆண்டு வரைக்கும் நாங்கள் இருக்க போகிறதில்லை. சிறப்பான ஒரு நிகழ்வு, எல்லாருக்குமே ஒரு பெரிய நிகழ்வாக கருதுறோம். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு பாலைவனத்தில் நான் வறண்டு நின்ற அந்த மானுக்கு கிடைத்த ஒரு நீரூற்று போல என்னுடைய மாதாவனா கருதுறோம்.
அப்ப சைவம் போல இருக்கு.
ஓம்
நாங்க சைவம் தானோ?
சைவமா இருந்தாலும் கோயிலுக்கு வந்தாச்சு போல.
ஓம் ஓம்.
அவன்
மாதாவுக்கு போனீங்களா முந்தி மன்னாருக்கு?
இல்ல.
இல்ல.
போயில.
இல்ல, இப்பதான் பாக்குறேன்.
ஒரு ஐடியா இருக்கா?
ஓம்.
எங்க மனுமா? ஓ
ஆ
இந்த வருஷம் போகாம இருக்கோம் பாப்போம்.
வந்து போய் கும்பிட்டுட்டீங்களா?
ஓம்.
ஓ, கும்பிட்டுட்டேன், பார்த்துட்டேன். மடியா வடியா இருக்கு.
அப்ப எந்த ஸ்கூல்ல படிக்கிற நீங்கல்ல?
அச்சுவேலி சென்டர், அச்சுவேலி சென்டர்.
நாங்க இந்து காலேஜ், நாங்க இந்து காலேஜ், யாழ்ப்பாணம் இந்து காலேஜ்.
அச்சுவே Jaffna இந்து காலேஜ். நானும் அங்கே தான் படிக்கிறேன்.
எத்தனாம் ஆண்டு?
என்ன மாதிரி படிப்புகள் போகுது?
பரவாயில்ல.
இப்போ ஸ்போர்ட்ஸ் நடந்ததாகுமா?
ஓ.
என்ன மாதிரி இந்த இந்த இது ஜெயிச்சது?
சபாபதியும் செல்லதுரை.
சகோதரன் செல்லத்துரை. ஓகே.
சரி, நீங்க எந்த ஸ்கூல்?
அஜில் சென்ட்ரல்.
அச்சுவேலி சென்ட்ரல். அப்ப எல்லாரும் எங்க விளையாடுறது?
கிரவுண்ட்ஸில்.
எந்த கிரவுண்ட் பக்கத்துல இருக்கா?
மத்தி கிரவுண்ட்ஸ் அஜில் மத்தி.
எங்க?
அஜில் ராக்கெட் ராக்கெட் மத்தி எனக்கு விளையாடலாம்.
அஜ்வேரி மத்திய.
ஆ
நாங்கள் சில பேர் நான் அவங்க எல்லாம் ஊருக்கு விளையாடுறோம். நாங்கள்
ஆ ஊருக்கே விளையாடுற நீங்க?
ஒவ்வொரு ஒரு இல்ல நாங்களா
ஆ பெரிய படியெல்லாம் சேர்ந்து விளையாடுறதா இல்லாட்டி நீங்க தான்?
அவர் பெரும் பிளேயர், விளையாடுவார்.
என்ன விளையாடுறீங்க? கிரிக்கெட்டா ஃபுட்பாலா?
கிரிக்கெட், புளிச்சல் புளிச்சல் வேணிப்பந்து, கேரம் போர்டு, செஸ், லவ் நாணயம் மிருச்சக்கள் விளையாடலாம்.
கிரிக்கெட், புளிச்சல், கேரம் போர்டு.
ஆ இப்பயும் புளிச்சல் அதெல்லாம் விளையாடிக்கொண்டு தான் இருக்கிறீங்களே என்ன? அதெல்லாம் சுமையா இருக்குமே.
ஓ
ஓ, இவர் அழுகிறவர்.
கிரிக்கெட் தான் நல்லா இருக்குமே என்ன? யாரு கூட அடி வாங்குறது?
நாங்கள் மாறி மாறி விளையாடுறாங்க.
ஆ யாரு கூட எறிகிறது நீங்க?
இவன் அறிவான் எனக்கு, நானும் அறிவேன் அவனுக்கு.
ஆ
உனக்கு கூட அறிவியல் வந்து எனக்கு வஜ்ஜு வஜ்ஜு அறிவான். அப்ப நான்
ஆ
அவர் ஒரு ப்ரோ பிளேயர். அதுல மறைஞ்சு ஓடுவார், ஓடி ஓடிடுவார்.
ஆ
நாங்க இருந்து வாங்க.
இருந்து பாக்குதா மட்டும்தான். ஏன் அப்படி? இங்க வாங்க, இங்க வாங்க. ஏன் அப்படி? ஏன் கிரிக்கெட் மச்சுக்கு போறே இல்ல?
எரிஞ்ச நோமா
சுட்டி குழந்தையா இருக்கிறீங்க, ஓடி ஆடி விளையாடலாம் தானே.
எல்லாருமே சிவன் தானே கூட?
வண்டி விடாத.
இல்ல நாங்க செய்வோம் தான்.
வண்டி விடாதோ? ஆ
இல்ல சில பேர் கிறிஸ்டியன்.
ஆ
மாதா கோயில் போய் கும்பிட்றீங்களோ?
இல்ல எனக்கு தான் போவோம் இல்லை.
அப்ப உங்களுக்கு அஞ்சு சைக்கிள் எல்லாம் வாங்கி தந்தவங்களா வீட்டை?
ஓ
ஆ எத்தனை மாடல் உங்களுக்கு வாங்கி தந்தவங்க?
எனக்கு மூன்றாம் ஆண்டுல முதலாம் இல்லையா வந்த
உங்களுக்கு
நம்மளாம் மண்டல குத்தி
சின்னலே வாங்கி தந்தாச்சு உங்களுக்கு.
எனக்கு சின்ன மணி தான். என்னடா அஞ்சு சைக்கிள் நிற்கும்.
ஆ சைக்கிள்லாம் வாங்குறவங்களுக்கு அப்பெல்லாம் கனவு தெரியுமா? அஞ்சாம் ஆண்டு குலசி பாஸ் பண்ணா அஞ்சாம் ஆண்டு பிறகு தான் வாங்கி தருவாங்க. நீங்க கொடுத்து வச்ச நீங்க.
நான் கொலசி பாஸ் பண்ண கம்ப்யூட்டர் வந்தது.
ஆ கம்ப்யூட்டர் வாங்கி தந்தது. Okay okay. அப்ப ஜாஜா அன்றைக்கு உண்டா வந்த நீங்க?
நானும் மூணு மூண்டா வந்தாங்க.
ஃபேமிலியோட வந்ததா?
இல்ல
தனித்தனி.
தனித்தனி.
அப்பா ஏற்கனவே வந்து கும்பிட்டுட்டாரு. அப்ப நாங்க
ஆ ஏன்னா என்ன ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள்ட்ட?
ஓ
ஆ அப்ப எல்லாரும் ஒண்டா தான் மச்சிகளுக்கு போறது.
ம்
ஆ பெரிய பசங்களோடய மச்சிகள் போடுற நீங்களா?
ஆக பெரிய நாங்களோட இல்ல
ஆ
பத்து பதினஞ்சு
ஒரு உருளவானாங்க.
ஆ சரி, மாதாட்ட வந்து இன்றைக்கு என்ன வரேன்னு கேட்டு நீங்க?
நாங்க எனக்கு கேட்கல, கும்பிட விட கிட்ட விட இல்ல.
போகல
அப்ப நாங்க கொஞ்சம் இதால தான் எனக்கு கிட்ட விடல இல்ல.
ஆ ஓ ஓகே ஓகே.
அப்ப
அப்ப நீ உள்ள விடத்தான் போவீங்க என்ன? ஓகே வரேன்.
சரி சரி.
சரி ஓகே, நன்றி நன்றி.
ஓகே நான் பாய் பாய்.
Okay, bye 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 bye. தமிழர் பாரம்பரியத்தை மறக்காம நீங்க மாதா வரும்போது மேளமெல்லாம் அடிச்சு வந்த நீங்க எப்படி உங்களை தோணுச்சு? எப்படி மேளமெல்லாம் அடிச்சு நாங்க வரணும்னு எப்படி தோணுச்சு?
நாங்கள் ஏற்கனவே தீர்மானித்தது ஆரம்பத்திலே பேண்ட் வாத்தியம், அதுக்கு பிறகு நட்டுவ மேளம் அப்படியே தான் இருந்தது. பிறகு கூடுதலான ஆக எங்களோட மக்கள் பங்கு மக்கள் விரும்பினது என்னன்னு சொன்னால் தமிழ் பாரம்பரியத்தோட நாதஸ்வர தமிழ் கதையோட வரவேற்கிறதா சிறப்பு.